ராம ரசாயன தும்மரே பாசா Sadathu ரஹோ ரகுபதி கே தாசா. ஹனுமாருக்கே உள்ள பெருமை என்னன்னா, ராம ரசாயன ராமநாமம் என்ற அமுதத்தையும் ராமாயணம் என்ற அமுதத்தையும் துமரே பாசா தன்கிட்டேயே வைத்துக்கொண்டு பெருகிக் கொண்டும் பருகிக் கொண்டும் இருக்கிறார். அதனால தான் சிரஞ்சீவியா இருக்கிறார். அந்த அமிர்தத்தை நின்னிடம் வைத்துக்கொண்டு எப்போதும் ராமர் திருவடியில் அதை பிடித்தபடியே இருக்கிறாயே ஹனுமாரே. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமானிகி அப்படின்னு 32 சௌப்பாயி முடித்தவுடன் பார்த்தா ஜன்னல் கம்பியை உடைச்சு கதவை குரங்குகள் திறந்துடுச்சு. ஹனுமார் துளசிதாசர் முன்னே குதித்து அவர் கையை பிடித்து காவலாளிகளை வானரசேனை துவம்சம் செய்ய துளசிதாசர் கையை பிடித்து ஹனுமார் அழைத்து வர, ஆஹா ஹனுமான் சாலிசா கண் முன்னே பலன் தந்துடுச்சேன்னு துளசிதாசர் அடுத்த 33 முதல் 40 சௌப்பாயியை துளசிதாசர் பலஸ்துதியாக பாடுகிறார். இயற்றி பெற்ற பலனை நீங்கள் எல்லோரும் பாடி பெறுங்கள்னு துளசிதாசர் அடுத்த 8 சௌப்பாயியை பாடினாராம்.